போகிறோம். இந்த வேதாகமத்திலே முதல் புஸ்தகம் என்று சொல்லப்படுவது ஆதியாகமம். இந்த ஆதியாகமத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு 1500 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த மோசே எழுதுகிறார். இந்த வேதாகமத்தின் கடைசி புஸ்தகமாக வெளிப்படுத்தின விசேஷம் விளங்குகிறது. இதனை இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு 95 முதல் 100 வருடங்களுக்குள் அவருடைய சீசரான பரிசுத்த யோவான் எழுதினார். கிறிஸ்துவுக்கு முன் 1500 வருடங்களுக்கு முன்பாக மோசே என்பவரால் இந்த வேதாகமம் எழுத தொடங்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு 100 வருடங்களுக்கு பிறகு அவருடைய சீசரான யோவான் என்பவரனால் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் எழுதி முடிக்கப்படுகிறது. இப்படியாக இயேசு கிறிஸ்துவுக்கு முன் 1500 வருடங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு 100 வருடமாக 1600 வருடங்களாக இந்த வேதாகமம் முழுவதுமாக எழுதி முடிக்கப்படுகிறது. இதில் ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். இந்த வேதாகமத்தை 40க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் எழுதினார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பலவிதமான வேலைகளை செய்பவர்களாக இருந்தார்கள். இந்த உலகத்தின் 3